Ramanathapuram மாவட்ட மீனவர் சங்கங்களின் நிர்வாகிகள் சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க stalin ஐ சந்தித்து பேசினர். அப்போது இலங்கை கடற்படையினரின் தாக்குதல் உட்பட மீனவர்களின் பிரச்சினைகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க stalin உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. அனைத்து சிறைச்சாலைகளிலும் நூலகங்களை ஏற்படுத்த தமிழக அரசு தீவிரம் காட்டி வருவதாக துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கூறியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சிறைவாசிகளுக்கு சுகாதாரமான கழிப்பிட வசதிகளும் நல்ல உணவுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டன. இன்றைக்கு திராவிட மாடல் அரசானது சிறைச்சாலைகளுக்குள் நூலகங்களை ஏற்படுத்துவதில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. சிறைத்துறை வரலாற்றில் முதன்முறையாக 2 கோடி ரூபாய் செலவில் ஏற்கனவே உள்ள சிறை நூலகங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கூறியுள்ளார். தமிழகத்தில் மும்மொழிக் கொள்கை வேண்டுமா வேண்டாமா என்று மார்ச் 1ஆம் தேதி முதல் கையெழுத்து இயக்கம் நடத்தப்படும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் பணிபுரியும் 50 வயதிற்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் முழு உடல் பரிசோதனை செய்யும் திட்டத்திற்கு பிப்ரவரி 28ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் மத்திய அரசின் நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படும் நலத்திட்டங்களுக்கு குறித்த காலத்தில் நிதி ஒதுக்க வேண்டும் என்று மத்திய அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க stalin கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவிக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் மலையேற்ற சுற்றுலாவுக்கு ஏப்ரல் 15ஆம் தேதி வரை வனத்துறை தடை விதித்துள்ளது. மலைகள், வனங்களில் அனுமதிக்கப்பட்ட இடங்களில் மலையேற்றம் செய்யும் திட்டத்தை தமிழக அரசு கடந்த ஆண்டு தொடங்கியது. www.trektamilnadu.com என்ற இணையதளத்தில் பதிவு செய்து ட்ரெக்கிங் எனப்படும் மலையேற்றம் செய்யலாம். நீலகிரி, கோவை, திருப்பூர், சேலம், தேனி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் 40 இடங்களில் இந்த திட்டம் செயல்பாட்டில் உள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் மலையேற்ற சுற்றுலாவுக்கு ஏப்ரல் 15ஆம் தேதி வரை வனத்துறை தடை விதித்துள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் போது காட்டுத்தீ போன்ற அபாயங்கள் ஏற்படும் என்பதால் மலையேற்ற சுற்றுலாவுக்கு ஏப்ரல் 15ஆம் தேதி வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. இயற்கை மண்டலத்தின் பாதுகாப்பு நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மற்றும் பிரதமர் மோடி மீது தனக்கு மிகுந்த மரியாதை இருக்கிறது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதிதான் ஜம்மு காஷ்மீர் என ஐக்கிய நாடுகள் அவைக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரிஷ் மீண்டும் உறுதிபட தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் பாகிஸ்தானுக்கு சொந்தமானது என தவறான பிரச்சாரத்தை அந்நாட்டு அரசு செய்து வருவதாகவும் இதற்கு கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் தரிசன டிக்கெட் வாட்ஸ்அப் மூலம் பெறலாம் என்று நவீன முறையில் பக்தர்களை ஏமாற்ற புதிய மோசடியில் பலர் ஈடுபட்டு வருகின்றனர். பக்தர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று தேவஸ்தானம் எச்சரித்துள்ளது. நாட்டின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் இன்று பதவியேற்றுக் கொண்டுள்ளார். 65 வயது பூர்த்தியாகும் வரை தேர்தல் ஆணையத்தில் பணியாற்றலாம். எனவே 2029ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி வரை அவர் தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பார். இதையடுத்து தேர்தல் ஆணையம் தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் ஞானேஷ்குமார் பதவியேற்றுக் கொண்டுள்ளார். இந்தியாவில் முதன் முதலாக ஆந்திராவில் தனியார் தங்க சுரங்கம் அமைகிறது. இப்பகுதியில் இருந்து ஆண்டுக்கு குறைந்தது 750 கிலோ தங்கத்தை வெட்டி எடுக்க முடியும் என்று அந்நிறுவனம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. சுதந்திர போராட்ட வீரரும் இந்துத்துவ சித்தாந்தவாதியுமான சாவர்கர் குறித்து ஆட்சேபகரமான கருத்துக்களை தெரிவித்ததாக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் காங்கிரஸ் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி நேரில் ஆஜராவதிலிருந்து புனேவில் உள்ள சிறப்பு நீதிமன்றம் நிரந்தர விலக்கு அளித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் திரிவேணி சங்கம தண்ணீர் குளிப்பதற்கு தகுதியற்றது என்று தேசிய பசுமை தீர்ப்பாயம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. அதிக அளவில் பக்தர்கள் நீராடுவதால் மனித கழிவுகள் அதில் அதிகம் கலந்துள்ளதாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் தெரிவித்துள்ளது. கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தில் நடைபெற்ற கால்பந்து போட்டியின் போது பட்டாசு வெடித்ததில் 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஆப்கானிஸ்தான் எல்லையில் 30 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் விவகாரம் தொடர்பாக சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவுக்கு இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இருநாட்டு உறவை மேம்படுத்த இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். வடக்கு ஆப்பிரிக்க நாடான சூடானில் துணை இராணுவ படையான RSF கடந்த 3 நாட்களில் 200 பேரை படுகொலை செய்ததாக அங்கு நடைபெறும் உள்நாட்டு போரை கண்காணித்து வரும் வழக்குரைஞர்கள் குழு தெரிவித்துள்ளது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக வரும் சனிக்கிழமை 6 பிணை கைதிகளை விடுவிக்கவிருப்பதாக ஹமாஸ் அமைப்பினர் அறிவித்துள்ளனர். அந்த நாளில் 3 பிணை கைதிகளை மட்டுமே விடுவிக்க அவர்கள் ஒப்புக்கொண்டிருந்த நிலையில் திட்டத்தை மாற்றியது குறித்து அவர்கள் விளக்கமளிக்கவில்லை.
போப் பிரான்சிஸ் வெண்டிலேட்டர் சிகிச்சையில் இல்லை என்றும் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதால் தற்போது சீராக சுவாசிப்பதாகவும் வாட்டிகன் தெரிவித்துள்ளது. சுவாச கோளாறு காரணமாக பிப்ரவரி 14ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போப் பிரான்சிஸ் கடந்த 4 நாட்களாக மருத்துவமனையில் இருந்தவாறு சிகிச்சை பெற்று வருகிறார். எலான் மஸ்க் அமெரிக்க அரசு செயல்திறன் மேம்பாட்டுத் துறையின் ஊழியர் இல்லை என்றும் அரசாங்க முடிவுகளை எடுக்கும் முறையான அதிகாரம் அவருக்கு இல்லை என்றும் வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.